நாட்டிற்கு சுற்றுலா மேற்கொண்டிருந்த போது தனக்கு எதிர்பாராமல் உதவிய ஆடவர் குறித்து சீன சுற்றுலா பயணி சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொண்ட காணொலி பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அக்காணொலியில் அச்சீன சுற்றுலா பயணி KL ரயில் நிலையத்தில் செல்ல வழி தெரியாமல் குழப்பத்தில் இருப்பதை காண முடிந்தது. ரயில் டிக்கெட் வாங்குவது எப்படி என்று தமக்கு தெரியவில்லை என்றும் டிக்கெட் வாங்கும் இயந்திரத்தை கண்டுபிடிக்க தாம் மிகவும் சிரமப்பட்டதாகவும் அவர் தனது பதிவில் கூறியுள்ளார். அப்போதுதான் ஒரு மலாய்க்காரர் தன்னை அணுகி உதவி வேண்டுமா என கேட்டதாக அவர் தெரிவித்தார். டிக்கெட் வாங்க உதவியது மட்டுமல்லாமல் அம்மலாய்க்காரர் தன்னை பிளாட்ஃபார்ம் நுழைவாயில் வரை அழைத்துச் சென்று அடுத்து எங்கு செல்ல வேண்டும் என்று தனக்கு வழிகாட்டியதாகவும் அப்பயணி நெகிழ்ச்சியாக தெரிவித்தார். மலேசியர்களின் குணமும் அவர்களின் பண்பு நலன்களும் பாராட்டுதற்குரியது என்று பலர் சமூக ஊடகங்களில் கருத்து பதிவிட்டுள்ளனர்.